இன்றைய உலகமை சூழல் பெண்ணுடலை மிகவும் அவமதிக்கிறது. அதை காசாக்கி குவிக்க எத்தனை தந்திரங்கள் உண்டோ அத்தனையும் செய்தி காட்டிக் கொண்டேதான் இருக்கிறது. பெண்ணுடலை தவிர தங்களிடம் விற்பதற்கு எதுவும் இல்லை என்ற முடிவுக்கு ஊடகங்கள் வந்துவிட்டது. இது போதாதென்று பாலியல் வன்முறைகள், ஏமாற்று திருமணங்கள், ஜாதி ஆணவ கொலைகள் என ஒரு பெண்ணுக்கு எத்தனை தடைகள். இத்தனைக்கும் காரணம் சமூகம் தானே. தொல்காப்பியம் தந்த தொன்தமிழே, வள்ளுவம் தந்த வன்தமிழே, ஔவை தந்த அமுத தமிழே, உனக்கு என் முதல் வணக்கம், அவையோருக்கு மறு வணக்கம். தமிழ்நாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்படி பாப்பா என்றார் பாரதியார். தெய்வத்தையும் நாட்டையும் ஆற்றையும் தாயாக மதித்து போற்றி வரும் புண்ணிய பூமியாம் பாரதம். பெண்கள் முன்னேற்றத்திற்கு மட்டும் முட்டுக்கட்டை போடுவது வியப்பை அளிக்கின்றது. இன்றைய உலகமை சூழல் பெண்ணுடலை மிகவும் அவமதிக்கிறது. அதை காசாக்கி குவிக்க எத்தனை தந்திரங்கள் உண்டோ அத்தனையும் செய்தி காட்டிக் கொண்டேதான் இருக்கிறது. பெண்ணுடலை தவிர தங்களிடம் விற்பதற்கு எதுவும் இல்லை என்ற முடிவுக்கு ஊடகங்கள் வந்துவிட்டது. இது போதாதென்று பாலியல் வன்முறைகள், ஏமாற்று திருமணங்கள், ஜாதி ஆணவ கொலைகள் என ஒரு பெண்ணுக்கு எத்தனை தடைகள். இத்தனைக்கும் காரணம் சமூகம் தானே. ஆம், பெண்கள் முன்னேற்றத்திற்கு தடையா இருப்பவை சமூகமே என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். ஒரு பெண் சமூகத்தில் எத்தனை வேடம் எடுக்கிறாள் தெரியுமா? குழந்தைக்கு தாயாகவும், கணவனுக்கு மனைவியாகவும், பெற்றோர்களுக்கு நல்ல மகளாகவும், சகோதரர்களுக்கு அன்பான சகோதரியாகவும், வாழ்வில் அனைத்து துன்பமான நேரங்களில் ஆண்களுக்கு துணையாக பெண்கள் இருக்கிறார்கள். பெண்கள் அசாத்தியமான மனவளமையும் பொறுமையும் உடையவர்களாக ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் காரணமாக இருக்கிறார்கள். இத்தகைய பெண்களுக்கு உரிய அந்தஸ்தும் பாதுகாப்பும் உரிமைகளும் சமூகத்தில் மறுக்கப்படுவது ஏனோ புரியவில்லை. குடும்பம், சமுதாயம் ஆகியவை தடைகளுக்கு காரணமாக இருந்தாலும் பொருளாதார மாற்றங்களும் இங்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. கல்வி அறிவு, வேலை வாய்ப்பு, பொருளாதார சுதந்திரம் போன்ற பெண்களை சிந்திக்க வைத்துள்ளது. விழிப்புணர்வு பெற்றுள்ள பெண்ணை சமாளிக்க முடியாமல் திண்டாடும் ஆண், பாலியல் குற்றச்சாட்டு, வரதட்சணை தாக்குதல், சமையலறை கொடுமை என்று சரமாரியாக தாக்கப்படும் போது என்னால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. பெண்ணே, வித்தியாசமாக இரு, வீரம் மட்டும் வேண்டும் உனக்கு. பெண்ணினமே, சிதையில் மூழ்கிய காலம் சிதையில் மூழ்கிய காலம் சீதையோடு போனது. இது சிதையில் மூழ்க வைக்கும் காலம். மாதவியோடு ஊர் சுற்றி வந்தால் நெருப்பை வளர்த்துவாய், மூழ்கி எழுந்து வட்டும் உன் கணவன். வித்தியாசமான பெண்களின் வெப்பக்குரல் இந்த பிரபஞ்சத்தையே புரட்டி போட்டிக் கொண்டிருக்கிறது. ஒப்பனையற்ற முகம், பருத்தி புடவை, எளிமை, பேச்சில் பறக்கும் கனல்கள், செயல்பாட்டு வீரம். இவர் யார் தெரியுமா? இரண்டு லட்சம் பழங்குடியின மக்கள் இயக்கங்களின் தேசிய கூட்டமைப்பு என்னும் புது இயக்கம் கண்டு அரசுக்கு எதிராக சர்தார் சரோவர் அணைக்கட்டு திட்டத்தை எதிர்த்து போராடிய மேத்கா பட்கர். கேரளத்தில் பந்தனம்திட்டை மாவட்டத்தில் பெண்கள் சபரிமலை ஐயப்பன் கோவில் நுழைவு மறுப்பை எதிர்த்து போராடி அக்கினி கீச்சை உள்ளே நுழைந்தவர் மாவட்ட ஆட்சியர் வத்சகுமாரி. வெட்கம் என்னும் தனது நூலில் இந்து சகோதரர்கள் மீதான இஸ்லாமியரின் வெறித்தன தாக்குதலை வேல்முனாக நின்றிருத்த தஸ்லிமா நஸ்ரீன். பெண்கள் கல்வியறிவு பெற வேண்டும் எனது போராட்டத்திற்கான வெறித்தன தாக்குதல், அச்சுறுத்தல் அத்தனையும் தாங்கி கொள்கை கொண்டா நின்று கல்வி உரிமை பெற்று தந்த சின்னம் இறங்கி மலாலா. வேதங்காலம் தொட்டு விஞ்ஞான காலம் வரை பெண்ணிலே அடிமையுண்டு, பெண்ணிலே ஆண்மையுண்டு. சங்ககால புலவர்களை தரணி புகழ் அவ்வை பிராட்டியும் உண்டு, காக்கை பாடினியும் உண்டு, வெள்ளி வீதியாரும் உண்டு. இந்திய சரித்திரத்தில் இணையில்லா இடம் பெற்ற கவிக்குயில் திறம் பெற்ற சரோஜினி நாயுடும் உண்டு, வீர பெண்மணியாம் வேலு நாச்சியாரும் உண்டு. விண்ணிற்கு பறந்திட்டு விண்ணிலே மறந்திட்ட வீரமிகு பெண்மணி கல்பனா சாவ்லாவும் உண்டு, அருளரசி அன்னை தெரசாவும் உண்டு. இவர்கள் எல்லாம் தடையிலே உடைத்து எரியவில்லையா? பெண்ணுரிமை மறுக்கப்படுவதாக கூச்சலிடுதல் எந்த பயனும் தராது. நச்சு வேர் எங்கிருக்கிறது என்று கண்டறிய வேண்டும். அதை அகற்றும் நடவடிக்கை என்ன என்று யோசிக்க வேண்டும். அழகு அகங்காரம், அடக்கம் வெட்கம், இன்பம் பெண்மை, சமையல் சார்பு இவைகளின் கூட்டு கலவை என வில்லை பேசும் பெண்ணடிமைத்தனத்தின் அடிவேரில் ஒரு பெரிய கொடாரியவை. கல்யாண சந்தையில் விளைபொருள், வியாபார வீரருக்கு விளம்பரம், முரட்டு கணவருக்கு கால்பந்து. இனியும் இந்த வாசங்கள் உன் அகராதியில் இல்லை. விழித்தெழு, நீ அஞ்சா சிங்கம், சுட்டெரிக்கும் சூரியன், போடும் சுப்பக்குரல், அம்மை துக்கும் ஆடிக்காற்றாய் அடிமை புழுதியை அகற்று. ஆதிக்க வேரறுக்கும் ஆயுத எழுத்து நீ, சீல்வடியும் சமூக சாக்கடையில் விஷத்தையே பிரித்தெடுக்கும் வித்தியாசமான நன்னம் நீ, காலத்தை மாற்றும் கலங்கரை விளக்கும் நீ. உன்னை தடுக்க யாரும் இல்லை. தடைகளை தாண்டி தரணி தலைக்க தாளம் பூவாய் மனம் வீசு. பெண்ணே, குனிந்தது போதும், நிமிர்ந்து நில், துணிந்து செல், புத்துலகம் படைக்க புறப்படு, கல்வி கிடைக்க செயல்படு, அடிமை மறந்திடு, கொடுமை மறந்திடு, புதுமை நினைத்திடு. உன்னால் முடியும், என்னால் முடியும், விண்ணால மண்ணால பெண்ணால் முடியும். விழிப்போம், செழிப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.